என்ன மாப்பிள்ளை
என்னைய பார்த்து தெரியுதா இல்லையா?
ஆள் தெரியுது, இன்னாரும் தெரியலையா?
ஓ ஐத்தமேயா?
ஆர் ஐத்தமையா?
அட உன்னுடைய ஐத்த
உங்க அப்பா பேரு கந்த, உங்க பேரு
பரம விடுவேன் தாய். ஆ ராஜகுமார விடுவேன். எங்க அம்மா பேரு சடச்சி. சடச்சி மேயா, நீ நம்பி மேயன் தானே?
அடா அம்மா.
ஏன் மாப்பிள்ள, ஏன்னா ஒரு விஷயம் எதுக்கு வந்தேன் தெரியுங்களா?
சரி
மானத்தேடி வந்த மாதிரி தாக்கலை உள்ள விடுறேன் உன் தங்கச்சி கிட்ட மட்டும் என்ன விஷயம் கேளுங்க. எங்க அம்மா சொன்னா, டே டே அடப்படையில அடப்பையில உங்க மாமன் மக என்ன பெரிய மனுஷி ஆயிட்டா, அவளை போய் எனக்கு துணையா இருக்கணும், ஏன்னா அந்த கூட வேலை வெட்டி செய்யறதுக்கு வேணும் இல்லையா, என்ன வயதாயிருச்சு இல்லையா, அதனால அவளை போய் கூட்டிக்கிட்டு வாடா அப்படின்னு என் தாய் சொன்னான்.
ஏயா இதெல்லாம் அதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்கு?
அதனால வந்திருக்கிறேன். என்ன நம்புற மாதிரி இருக்கு?
எந்த தாயாவது எப்ப எனக்கு துணைக்கு ஆள் இல்லை, யாரையாச்சும் ஒரு பொம்பளை பிள்ளைய கூட்டி வைப்பான்னு இந்த தாயா சொல்ல மாட்டேன்.
ம் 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 இரியா? ஏன் இப்போ ஏங்க பொறுங்க, இப்போ பொறுங்க.
நீ சொன்னா நம்புற. ஏய் ஏ இரியா, பொய் சொன்னாலும் கொஞ்சம் பொருந்துற மாதிரி சொல்லணும்.
அம்மாவுக்கு வயதாச்சு, அம்மா என்ன சொல்லுவாங்க? தம்பி என்னால் வேலை வெட்டி செய்ய முடியலடா, ஒரு மருமகளை கட்டிக்கிட்டு வந்தா அவ பாட்டுக்கு வேலை செய்வா, பொங்கி போடுவா, சாப்பிட்டுக்கிறேன்னு சொல்றதா இல்லையா?
க மருமகளை இரியா, மருமகளை கட்டிட்டு வான்னு எந்த தாயும் சொல்லாது. உனக்கு ஒரு பொண்ணை பார்த்து கட்டி வைக்கிறப்பா எனக்கு கொஞ்சம் சங்கடமா இருக்குப்பா, சிரமமா இருக்குப்பான்னு தான் தாய் சொல்லுவாங்க.
ஒரு விஷயம் தெரியுமா?
என்ன?
அது மற்ற இனத்துல நமது வேடுவர் குலம் இருக்கு இல்லையா, இந்த முத்தரையர் அம்பலகாரன்னு இன்றைக்கும் கூட்டிக்கிட்டு போய் கல்யாணம் பண்றது இருக்கு தெரியுமா?
ஆமா ஆமா, அது இருக்கட்டும்யா, கூட்டிட்டு போய் கல்யாணம் பண்றதுக்கு ஒரு தகுதி தராத வேணும்ல.
கூட்டி ஒரு பிள்ளைய ஒரு பிள்ளைய பிடிச்சி கூட்டிக்கிட்டு வாடா, ஆ ஏ நீ ஆம்பளை தானே, ஒரு பிள்ளைய பிடிச்சி கூட்டிக்கிட்டு வாடா சொல்றாங்களா இல்லையா?
ஆமா,
செலவில்லாத கல்யாணம் இன்றைக்கும் நம்ம முத்தரையர் அம்பலார் வீட்டில் தாயா.
ஆனா ஊர் ஊரு ஊருக்கு ஊரு ஊருக்கு சாதி பிரச்சனை கிளப்புறது நீ ஒரு ஆளுதான்.
இல்லை இல்லை உண்மைதானே. இன்றைக்கு செலவு இல்லாமல் கூட்டிக்கிட்டு வந்து புளிய மரத்தில் வச்சு இன்னைக்கு திருமணம் முடிக்கிற செலவு இல்லாமல் இருக்குல்ல, இன்றைக்கு பண் பண்பாடு இருக்கா இல்லையா?
ஏ சரி, யாரா இருக்கட்டும். இப்ப என் தங்கச்சி தேடிதான் வந்தீரா? என் தங்கச்சி தேடிதான் வந்திருக்க.
தங்கச்சியை தேடிதான் வந்தேன்.
ஏமாப்பிள்ள இது வரைக்கும் பொம்பளை அடிக்காம தெரிஞ்ச அலையிற?
சொல்லுங்க, எது வரைக்கும்? இல்லை எது வரைக்கும் எது வரைக்கும்?
இது வரைக்கும் வரைக்கும் கேட்கல.
அப்படியா? ஆ
பொம்பளை அடிக்காம தெரிஞ்ச அலையிற?
நானா பொம்பளை அப்படி உங்க நினப்பா?
ஆ கிடைக்காம தெரிஞ்ச அலையிற? ஆ இல்லை, நீ தான் பொம்பளை தேடி வந்திருக்கா?
ஏன் இங்கே கிடைக்கிறதுனால ஏன் நான் வந்திருக்கேன்? அப்புறம் கிடைக்காம ஏன் வந்திருக்கிறேன்? இப்போ கிடைக்கலன்னா யாரும் வருவாங்களா?
நாங்கண்ணே ஏயா ஏய்
இங்கே கிடைக்குங்கிறதுனால தான் வந்திருக்கிறேன். அப்புறம் கிடைக்காம வந்திருக்கேனா? கிடைச்சதுனால தான் வந்திருக்கேன்.
டேய் நோத்தால அடிச்சு மண்டையில உடச்சு போண்டா.
மாப்பிள்ளை இங்கே வாயா. பொம்பளை கிடைக்காம இங்கே வரல, பொம்பளை கிடைச்சதுனால தான் இங்கே வந்திருக்கேன்.
பார்த்தா நான் கொலை கேஸ்ல உள்ள போறேன். விடியறக்குள்ள ரெண்டு பேர்த்துல இந்த ஆளு அந்த ஆள் ரெண்டு பேர்த்துல வேணா ஒருத்தன் கொண்டுருவேன்.
சரி மாப்பிள்ளை தாக்கல.
நீ தாக்கல வரதெல்லாம் இருக்கட்டு.
யோ உன் உன் தங்கச்சியை குட்டியாந்து விடியா
ஆமா, நீ தாக்கல விடியா அவளை வெளியேற்றுவான்.
மாப்பிள்ளை.
அப்பதான்
மாப்பிள்ளை உன் தங்கச்சியை குட்டியாந்து விடியா, உன் தங்கச்சியை குட்டியாந்து.
கூட்டி வந்து விடுவா. எப்படி தருவ?
என்ன யோ கூட்டிகிட்டு வந்து அறிமுகப்படுத்தியா?
எவ்வளவு
என்ன யாருன்னு தெரியாதுல்ல, சின்ன பிள்ளையில பார்த்தது, அப்ப சின்னமா இருந்துச்சு.
அதெல்லாம் ஆமா, இப்பயும் சின்னமாத்தே இருக்கு, பெருக்கல.
நீ பார்த்துட்டியா?
நானும் என்ன நானும் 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 உருவத்தான் சொல்றேன்.
நான் உருவத்தை சொன்னையா, அப்ப சின்ன குழந்தையா இருந்துச்சு. ஆ
ஏய், எவ்வளவு பெரிய உருவமானாலும் எனக்கு என் தங்கச்சி சின்ன பிள்ளைதாயா, சின்ன பச்சை குழந்தைதாயா.
ஆ அப்படியா?
அதைத்தான் சொல்றேன், சின்ன பிள்ளைண்டு.
ஆ
எது பேசினாலும் நான் புரட்டி பேசுவேன். தாக்களை விட்டு என் குடும்பத்தோட கெடுக்க போறேன்.
போகுது பார். ஐயோப்பா, அட சண்டாளத்தனமே.
நான் சொன்னில ஒருத்தனை கொல்ல போறேன்ட்டு.
சில திப்பிய குரமான்களை ஒருவர் கண்டிரா நீங்களே. என்ன
அவன் என் குடும்பத்தை கெடுத்துக்கிறீங்க, குறம் மானுங்களே மயிறு மானுங்களேன்னு இருக்கா.
எது குடு எது குடும்பம்?
என் குடும்பத்தை கெடுத்து விட்டியா அவன்?
குடும்பம்னா என்ன?
அதுதான்
எரிய இங்க வாயா. குடும்பம்னா என்ன?
தொங்காசு போடுறது.
இன்பம், குடு இன்பம், அதானே குடும்பம்.
ஆமா, அங்க கொடுக்குற கொள்ளதே அவன் கொடுக்குறானே அங்க.
அது இன்பத்தை உங்களுக்கு அந்த கொடுக்கக்கூடிய இன்பத்தை உங்களுக்கு கொடுக்குற மாதிரி இருந்தா அது ஏன் அங்கே போகுது? அந்த ஆள் இழுத்துட்டு போறாரு. அப்ப இன்பம் அங்கே போகுது. அப்ப குடு இன்பம் அங்கே தானே.
இவ இல்ல இல்ல இவ சக்காலத்து மேல இவளையும் புழக்கணுமியா. அப்பதான்
சில தெப்பியா குரமான்களை ஒரு மன்மரு கண்டிரா நீங்களே.
வலிது பூர்வம் ஆண்களை ஒரு மாணவர்கள் நீங்களே.
தத்தி தத்தி தாவி தாவி மன்மரு கண்டிரா நீங்களே.
யாரு அவரு? மன தேடி வந்தவரே மாப்பிள்ளை சிங்க. எங்க போன நீயும் போசன? மன தேடி வந்தவரே மாப்பிள்ளை சிங்க, மதியான போல நிக்காதீங்க ஆம்பளை சிங்க.
ஆமலதையா
ஐயா மச்சான் வந்தாரு, எங்க பையன் நான் சொன்னாரு.
ஐயா மச்சான் மன்னாரு உன் அப்பா என்ன சொன்னாரு? அட ஐயா மச்சான் மன்னாரு உன் அப்பா என்ன சொன்னாரு?
ஆடு பூனை எப்படி தெரியுது பாரு. விடுவனா நானு?
அத்த பெத்த மல்லிகை பூவே, என் ஆசை கேத்த முல்ல பூவே,
உங்க அத்தை பத்தது
மாம்பழம் மாம்பழம் மாம்பழம்.
இது ஆம்பளை. அங்க போப்பா, பொம்பளை தேடி போ. இது ஆம்பளை.
யோ வேற ஒண்ணும் இல்ல, மாம்பழம் மாதிரி கண்ணமியா.
அத்தை பத்த மல்லிகை பூவே.
என் ஆசை கேத்த முல்ல பூவே, மாம்பழம் கண்ணத்தில மல்லம செல்லமா பொண்ணம்மா, மாறி மாறி முத்தாந்தாரி மல்லம செல்லமா பொண்ணம்மா.
அப்படி ஓஹோ
அத்த பெத்த
அத்தபத்தே மல்லிகை பூ ஆசை கேத்த முல்லை பூ. அப்படி
ஏண்டா இது இது என்னடா இரியா, இது என் பொண்டாட்டி நினைச்சே இல்ல கோயிலுக்கு நேர்ந்துட்டு கிடமாடு நினைச்சீங்களாடா?
ஓ மண்டா அப்படி முடிஞ்சுச்சு. நீ என்ன ஏன் மண்டா அப்படி தேங்காய் உடைக்க வர்ற? டே எமையினா டே எமையினா டே எமையினா டே யாலோ.
ஆளாளுக்கு அன்னைக்கிறாங்க.
ஏய் சூப்பரா இருயா. இல்ல விரட்டுறால சுத்தி ஆளை
காரிய கெடு விடிஞ்சிருச்சு.
தங்கச்சி வாடா,
அண்ட விட மாட்டேன்.
மாப்பிள மாப்பிள அழைச்சிட்டு
நீ வாடா, குடும்பத்துக்கு எடுத்து போடா, நீ வந்துடா.
ஆள் அண்ட
அந்த புறத்து ஒரு மகாராணி.
ஏ பாரு சாமியோ, ஏ பாரு சாமி பாரு, இவ பழைய குரத்தி
சாமியோ
ஆமா,
பஞ்சத்துக்கு வந்தவதா இந்த குரத்தி.
அப்படி கேளு சாமி கேளு.
சாமி கேளு, என் புருஷனுக்கு வந்தவதா அழகு சகலத்தி.
இவ புதிய குரத்தி
ஏ
பாரு
ஏ பாரு
பாரு
சாமி.
சாமி,
சாமியோ,
ஹலோ ஹலோ பாரு சாமியே.
ஏய் ஏய் ஒரு நிமிஷம், நல்லா பாடுறாங்களே ரெண்டு பேரும் சேர்ந்தாருங்க ஒத்துமையா. ரெண்டு
வேலனுக்கு ஒண்ணு வீட்டுலதான் ரெண்டு,
வேலனுக்கு ஒன்று.
வீட்டில் தான் ரெண்டு,
வேலனுக்கு ஒண்ணு வீட்டுலதான் ரெண்டு, ஐயன் போட்ட கணக்குல தான் நிக்கிறீங்க பாரு. வருவான் வடிவேலன் நம்மள வாழ வைக்க.
ஆத்தா போமுடா,
இங்க வாயா, இங்க வாரு.
உன்னோட பிரச்சனை என்ன
நீ வேணாம்,
ஏய் இங்க வரியா? ஓ ஆளை எப்படி கூட்டி என்ன எங்க? ஏன் இந்த உன் தங்கச்சி எப்படி கூட்டி போறல? உன் தங்கச்சி கூட்டி வா பாப்பா.
நான் கூட்டி போறேன். பார்த்தா போமுடா.
இங்க வாரு. யோ தங்கச்சி, அண்ணன் தங்கச்சி தெரியுமா?
அண்ணே?
தங்கச்சி அம்மா கூட
அண்ணே, நம்ம எப்படிப்பட்ட குடும்பம்?
நாதாரி குடும்பம் இப்படித்தான் ஆகி போச்சு. இங்க வாரு, அந்த மாதிரி நம்ம மகாளியம்மன் கோயிலுக்கு நேர்ந்து விட்ட கெடா கோழி மாதிரி வந்துடுறா.
நீ அண்ணே, நீ சரியில்லை. நீ சரியில்லாம இருக்கிறதுனாலதான் அந்த புள்ள அப்படி போகுது.
சரியில்லை.
நீ சரியா இருந்தேன்னா அந்த புள்ள அப்படி போகுமா? இதுல வீரதேவனுக்கு வேற மனைவியா வரப்போறா. நீங்க சரியா இல்லாம இருக்கிறதுனாலதான் அந்த புள்ள போறது.
வேலனுக்கு ரெண்டு,
வேலனுக்கு ரெண்டு,
வீட்டுல ரெண்டு,
வேலனுக்கு ஒண்ணு வீட்டுலதான் ரெண்டு, ஐயன் போட்ட கணக்குல தான் நிக்கிறதுங்க பாரு. வருவான் வடிவேலன்,
உன்னை வைக்க வெற்றி வேலு.
நம்ம நாட்டு வைக்க வெற்றி வேலன்.
வருவான் வடிவேலன், நம்மள ஆட்டி வைப்பான் வெற்றி வேலன். ஏ பாரு சாமியோ, ஏ பாரு சாமி பாரு, இவ பழைய குரத்தி பஞ்சத்துக்கு வந்தவதா இந்த குரத்தி.
பாரு சுவாமியே
கேளு சாமி கேளு, இவ புதிய குரத்தி என் புருஷனுக்கு வந்தவதா அழகு சக்கலாத்தி.
புதிய குரத்தி.
அண்ணே
வம்பா ஒருத்தி என் அடி வாங்கி சாக போறாப்ப.
நான் அடிச்சதுதான் மிச்சம், நின்று வேடிக்கை பார்த்தாங்க நாடகத்தை.
அண்ணே,
போங்க.
என்னத்தா
இன்னைக்கு என்ன கிழமை?
இன்னைக்கு சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை தா.
அப்படியா? என்ன காமலக்காரர்களுக்கு கண்டது பூரா மஞ்சள தெரியுமா?
பாய் விரிச்சு வச்சிருக்காங்க.
போங்கப்ப. அதான் அந்த விலைக்கு அந்த பாயில படுக்கிட்டு ரெண்டு பேரும் போங்க விலங்கு.
சரி அப்பா,
அண்ணன் தம்பி நோத்தா
வணக்கத்துக்குரிய வேடுவரே வருக வருக.
வரமாட்டாரா?
இவ்விடத்தில் நிமிர்ந்த நெஞ்சும் நீண்ட பார்வையும், பார்வையில் ஒரு நேர்மையும், நேர்மையில் ஒரு பொறுமையும், பொறுமையில் ஒரு பெருமையும், கைக்குள் விதத்தில் வில்லெடுத்து விளையாடு வேடுவர் குலமகனே வருக வருக.
வர்றேன் பூரா இவனா தானே வர்றாங்க.
தமிழ் சொல்லெடுத்து உரையாடும் உயர்ந்த குணமுடையவரே வருக வருக என்று வரவேற்கிறேன். தாங்களை யாரு, எதற்காக வந்தீங்க, வந்து விவரம்னா தெல்ல தெல்ல தெளிவாக எடுத்து கூறுங்கள் பார்க்கலாம். ஈனி போங்கண்ணே, பல்ல அப்படியே தெரியுதுண்ணே.
அத்தா நாங்க எதுக்கு இங்க இருக்கேன்?
நான் போயிட்டு வர்றேன்.
என் அண்ணனை பத்தி என்கிட்ட குறை சொல்லக்கூடாது.
இப்போ கிட்டே வராத நீ. அப்போ போயிட்டு வர்ற அப்பு அப்போ போயிட்டு வர்ற.
ஆனா உண்மையிலே உண்மையிலே உன்னோட எங்க அண்ணன் தான் சூப்பர்.
அப்போ அவனே கட்டிட்டு போ. இங்க என்ன மயத்துக்கு வர்ற?
அண்ணன்
அத்தா போயிட்டு வர்றோம் தா. இது வரைக்கும் உங்க மனசு பொன்பற மாதிரி எதுவும் பேசியிருந்தோம்னா மன்னிச்சுக்குங்க. மயத்த போடுவாங்க. போயிட்டு வர அப்பு. அத்தா போயிட்டு வர அத்தா.
அண்ணே
எல்லாருக்கும் வணக்கம். நாங்களும் போயிட்டு வரோம்.
போட அதோ போய் அதோட அதோட என் கிறங்கம் முடிஞ்சு உனக்கு கிறங்கம் பிடிச்சிருச்சு போ.
ஏ நாதாரி.
நாதாரி கூட்டம்,
ஏய்
ஓ வாயில கஞ்சியா காய்ச்சி ஊத்த நாடோடி கூட்டம்.
நாடோடி
நாடோடி கூட்டமா?
அண்ணே அதானே
இப்பத்தே குடும்பம் இப்போ சிரிப்பா சிரிச்சு போச்சே.
மாப்பிள.
நாடோடி பாட்டு பாடுங்கள்.
ஆமா, வந்தே மாதரம் பாடுங்கள்.
ஏய் ஏய்.
நாடோடி கூட்டமுங்க தன்னானே நானு இங்க நல்லது கெட்டது தெரியுமுங்க தில்லாலே லேலோ. பொய் வரட்டு சொல்ல மாட்டோம், போலீஸுக்கு போக மாட்டேன்.
ஆமா ஆமா ஆமா, அப்படியே அப்படியே அப்படி குத்து குத்து.
பொய் வரட்டு சொல்ல மாட்டோம், போலீஸுக்கும் போக களவுகளை செய்ய மாட்டோம், கச்சேரிக்கு போக மாட்டோம். அத்தா எதா இருந்தாலும் உனக்கு ஒரு ஆபத்துன்னா ஆ அதெல்லாம் வேணாம்.
அண்ணா என்று அழைப்பேன். ம்
எதுக்கு அண்ணன் மூணு வாரம் சொல்ற?
அவன் பயந்தோலி
சரி,
ஆ அப்படின்டா போதும், அண்ணன் வந்து நிப்பேன்.
போய் வரமாட்டேன்.
அப்படிங்களா?
வரவாடா
சரி சென்று வாங்க. ஆ
அப்படின்னு வந்துருவேன். வரவா? அதுக்கு உடனே கூப்பிடாத. இதனால நாடக மடியால ரூம் லாச்சாடா.
என்ன விருந்தெல்லாம் தள்ளி தர்றீங்க.
இங்கிட்ட என்னமோ கூட்டி போறாங்க, இங்கிட்ட என்னமோ கூட்டி போறாங்க. அத்தா நாடகத்தை கெடுத்துதான் தாளக்காரன் போசுதேன். நல்லா பாத்துக்குங்க. போயிட்டு ராஜா.
போங்கண்ணே.
அடியே வாடி போவோம். நீயா? நான்.
ஏய் நீ அவனா நீ?